சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணியை தான் காட்டுறாங்க. இப்போ செல்வநாயகி அவங்க சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்கவும் அப்போ வந்து நான் விரதம் இருக்கிறேன், என் புருஷன் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே இந்திராணி சொல்கிறாங்க, எங்கள் பாருங்க சித்தி, கண்டிப்பாக நான் சித்தப்பாவை நான் வெளியே அழைச்சிட்டு வந்துடுவேன். நீங்கள் இப்படி சாப்பிடாம இருக்கனால உங்கள் உடம்புக்கு தான் வந்து அதாவது ஏதாவது வந்துட போகுது, அதனால நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கவும் நான் போய் சாப்பாடு கொண்டு கொடுத்துட்டு வரேன் சித்தப்பாக்கு அப்படின்னு இந்திராணி சொல்லவும் அப்போ நியூஸ் அங்கே போடுறாங்க. நியூஸில் பார்த்தோம்னா இந்த மாதிரிக்கு வந்து அதாவது மினிஸ்டரோட கதையை முடிச்சிருக்கிறாங்க. இதனால ஒரு பிரபலமான ஒருத்தர் தான் வந்து இவரோட பேர் அடிபட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி போடவும் இதை பார்த்ததுமே அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க, நீ நீங்கள் போய் இப்போ சாப்பாடு கொடுக்க போனீங்கன்னா அப்புறமா நம்ம சித்தப்பா தான் இதை பண்ணினார்னு சொல்லிட்டு வெளியே வந்துடும். ஏன்னா இது வரைக்கும் வந்து சித்தப்பாவோட பேரை வெளியே சொல்லாம தான் இருக்கிறாங்க, அதனால நீங்கள் போக வேண்டாம் அப்படிங்கவும் உடனே இந்திராணியும் நீ சொல்றதும் கரெக்டு தான், ஆனால் இப்போ சித்தப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கவும் டிரைவர் அண்ணா கிட்ட கொடுத்து அனுப்பலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவர்கிட்ட சாப்பாடு கொடுத்து அனுப்புவோம். அப்போ வந்து இளங்க வந்து அந்த அதிகாரிக்கு ஃபோன் பண்றாங்க, எங்க அப்பாவை கதையை முடிச்ச அவனை உயிரோட விடக்கூடாது, அவன் கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்படிலாம் பண்ணுனாய்க்கு பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு அவர் சொல்லவும் சரி அப்போ அவனை போட்டு நல்லா அடிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது உடனே சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா டிரைவர் வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்காக போகும்போது அப்போ அந்த சாப்பாடை தூக்கி வீசிருந்தாரு. இதனால பார்த்தோம்னா அவர் இந்திராணிகிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு வந்து நான் சாப்பாடு கொடுக்கறதுக்காக போகும்போது இப்படிலாம் பண்ணிட்டாரு, எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படிங்கவும் உடனே இந்திராணி வந்து அவங்க ஸ்டேஷனுக்கு கிளம்புறாங்க. அப்ப அயலி வந்து சாப்பாடு கொடுத்தீங்களான்னு சொல்லி கேட்கும்போது சாப்பாடு கொடுக்க போன வரைக்கும் வந்து அவர் தூக்கி வீசிட்டாரு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, அதனால இந்திராணி அம்மா கிட்ட சொன்னேன், அவங்க ஸ்டேஷனுக்கு கிளம்பி போறாங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே அயலி சிவாவும் அவங்களும் ஸ்டேஷனுக்கு வந்துருந்தாங்க. வந்து பாக்குறாங்க. பார்த்தோம்னா அவங்க உதய பெருமாள் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கும் போதே இதை எப்படியா தடுக்கணும்னு சொல்லிட்டு உடனே வந்து சிவா பார்த்தோம்னா அங்கே ஒரு துணி இருக்குது, அந்த துணியை எடுத்து கொண்டு போய் நேராக அவங்க அந்த அதிகாரியோட முகத்தை மூடி இருந்தாங்க. மூடினதுமே அயலி வந்து இருக்க பிடிச்சிக்கிடவும் அப்புறமா போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு அவர் கீழே தள்ளி விட்டுட்டு போயிருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அவர் வந்து கண்முழிக்கிறாரு. கண்முழிக்கும் போது நம்மளை யார் அடிச்சாங்கன்னே தெரியலன்னு சொல்லிக்கிட்டு அப்படியே வந்து அவர் இதுல இருக்கவும் உடனே வந்து கூட உள்ளவங்களாம் வந்து அவரை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்திராணி இங்க வந்துருவோம், நீங்க ரெண்டு பேரும் எப்படி இங்க வந்தீங்கன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. சித்தப்பாவுக்கு என்னாச்சு அப்படிங்கும்போது அவருக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து உதய பெருமாளை வந்து இந்திராணி பாக்குறாங்க. அப்போ அவருக்கு வந்து அடிச்ச அந்த காயம்லாம் இருக்குது. அதை பார்த்ததுமே இந்திராணி அப்படியே துடி துடிச்சு போயிருந்தாங்க. சித்தப்பா உங்களுக்கு அந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லவும் அப்போ உதய பெருமாள் வந்து ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. உங்களை எப்படி அடிச்சிருக்கிறாங்க, உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்திராணி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தானே, நான் அந்த பென்ட்ரைவரை மட்டும் நான் வந்து பத்திரமா வச்சிருந்தோம்னா இந்த பிரச்சனையே நடந்திருக்காதுல்ல அப்படிங்கும்போது நீ பத்திரமா தாம்மா வச்சிருந்த, ஆனால் உனக்கு தெரியாம நான் தானே அதை எடுத்துக்கொண்டு கொடுத்தேன், பிரச்சனையே என்னால தான் அப்படின்னு உதய பெருமாள் சொல்லவும் இப்போ இந்திராணி வந்து சொல்றாங்க, நம்ம குடும்பத்தை நல்லபடியாக இருக்க வைக்கிறதுக்காக தானே நீங்கள் இந்த மாதிரிக்கு பென்ட்ரைவர் எடுத்துட்டு போயிருக்கிறீங்க, நம்ம குடும்பம் மேலே இருந்த அக்கறையில தான் நீங்கள் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கிறீங்க, அதனால எனக்கு உங்கள் மேலே எந்த கோவமும் கிடையாது சித்தப்பா அப்படிங்கவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு உதயபெருமாள் சொல்லும் போது இப்போ இந்திராணி சொல்கிறாங்க, சித்தப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க, நாளைக்கு கோர்ட்டுக்கு உங்கள் கேஸ் வருது, கண்டிப்பாக வந்து கோர்ட்டில் வச்சு நீங்கள் நிரபராதின்னு சொல்லிட்டு நான் நிரூபிச்சிருவேன் அப்படின்னு இந்திராணி வந்து ரொம்பவே தைரியமாக சொல்லிட்டு போகவும் ஆனாலும் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ இந்திராணி இருந்து ரொம்ப குழப்பத்தோடு இருக்கும்போது அங்கே அயலி சிவாவும் வராங்க. என்ன நீ என்ன ஆச்சு அப்படிங்கும்போது, இல்லை கோர்ட்டில் நாளைக்கு இந்த கேஸ் வருது, நானும் சித்தப்பா கிட்ட வந்து எப்படியாவது உங்களை காப்பாத்துறதுன்னு சொல்லிட்டு சித்தப்பா கிட்ட தைரியம் சொல்லிட்டு வந்துட்டேன், ஆனால் எப்படி காப்பாத்துனது தான் எனக்கு தெரியல, அந்த பென்டிரைவர் கிடைச்சா மட்டும்தான் சித்தப்பா வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அயலி சிவாவும் வந்து சொல்றாங்க இந்திராணி கிட்ட, நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கும்போது நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்க அப்படிங்கும்போது உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்கும்போது அந்த பென்டிரைவர் எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், அங்கே போனாக்கி கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் நாங்கள் பென்டிரைவரோட வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு அயலி சிவாவும் வந்து இந்திராணிக்கு தைரியம் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா அவங்க கோர்ட்டுக்கு வந்துடுது இந்த கேஸு. அப்போ வந்து உதய் பெருமாளை அழைச்சிட்டு வருவோம். இந்திராணி எங்கே வராங்க. வந்ததுமே சித்தப்பா நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லும் போது எனக்கு கவலை இல்லைம்மா, நீ தான் என்னை காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உதய் பெருமாளை அழைச்சிட்டு போகவும் அடுத்து இந்திராணி நினைக்கிறாங்க, சித்தப்பா கிட்ட இந்த அளவுக்கு நம்ம தைரியமாக சொல்லிட்டோம், ஆனால் நம்மக்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்ட்டு இருக்கும்போது செல்வன் நாயகி ரித்திகா கபிலன் அவங்களும் வந்துருந்தாங்க. வந்ததுமே என்னாச்சு இந்திராணி, எப்படியாவது உங்க சித்தப்பாவை நீ காப்பாத்திடுவில அப்படிங்கும்போது சித்தி நீங்க தைரியமா போங்க அப்படிங்கிறாங்க. இப்போ கபிலன் வந்து இந்திராணிகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அக்கா எப்படியாவது அப்பாவை காப்பாத்தணுமே, ஆனா நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ கவலைப்படாதடா, அம்மா வளைச்சிட்டு போ அப்படின்னு இந்திராணி சொல்லவும் அப்போ அவங்க அயலி சிவாவையும் தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது வந்து சித்தப்பாவை காப்பாத்திடும்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கையோட சொல்லிட்டு போனாங்களே, ஆனா அவங்க ரெண்டு பேரையும் ஆளை காணலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப கபிலன் வந்து இந்திராணி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னக்கா வெளியே நின்றுட்டு இருக்கிற, யாருக்காக காத்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா நீ உள்ள போ அப்படிங்கிறாங்க. இல்லக்கா கோர்ட்ல கேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நீ வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இந்திராணியும் ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கிறாங்க. அயலி சிவாவும் ஆளை காணல, என்ன பண்றதுக்கோ தெரியலையே, சித்தப்பாட்டையும் சித்திக்கிட்டையும் நம்ம இந்த அளவுக்கு நம்பிக்கையோட சொல்லிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து குழப்பத்தோடையே போறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா கோர்ட்ல வந்து இந்த கேஸை வந்து ஸ்டார்ட் பண்ணவும் அப்போ வந்து இவ்வளோ பெரிய மினிஸ்டரை வந்து அவர் எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறாரு, அவரை போய் இவர் வந்து அவங்க கதையை முடிச்சிருக்கிறாரு, அதனால இவரை வெளிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உதய் பெருமாளுக்கு எதிராக எல்லாமே வந்து சாட்சி ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க உதய் பெருமாளோட லாயரை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்களும் வந்து உதய் பெருமாளுக்காக வாதாடுறாங்க. ஆனால் அவங்க கிட்ட எந்த ஆதாரமும் இல்லாமல் இருக்கவும் இதனால உதய் பெருமாளுக்கு எதிராகவே இருக்குது. அப்போ வந்து உதய் பெருமாளுக்கு ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல வரும்போது கரெக்டாக அயலி சிவாவும் அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே எங்ககிட்ட இந்த ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே எல்லாரும் திரும்பி பார்க்கறாங்க. பார்க்கும்போது அயலி கையில இந்த பென்டிரைவர் இருக்குது. அதை பார்த்ததுமே இது என்ன பென்டிரைவ்னு சொல்லி கேட்கும்போது இந்த கேஸுக்கு முக்கியமான ஆதாரமே இந்த பென்டிரைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு லாயர்கிட்ட அவங்க அயலி சிவாவும் கொடுக்கவும் அடுத்தது அந்த பென்டிரைவரை நீதிபதி போட்டு பார்க்குறாங்க. போட்டு பார்க்கும்போது அப்போ வந்து உதய் பெருமாளுக்கும் அவங்க மினிஸ்டருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் மினிஸ்டரோட பையன்தான் அப்படிங்கிற உண்மை வந்து அயலி சிவாவும் கண்டுபிடிச்ச ஆதாரம் தான் இதில் இருக்குது.
அதை பார்த்ததுமே அவங்க வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து இந்திராணி அயலி சிவா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் எங்கே போனீங்க, எப்படி இந்த பென்டிரைவர் கிடைச்சது அப்படிங்கும்போது அண்ணி அதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா உதய பெருமாள் நிரபராதி, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் மினிஸ்டரோட பையன் இளங்கோ தான் அப்படிங்கிறது ஆதாரத்தை தான் வந்து அந்த பென்டிரைவரில் இருக்குது. இதனால இளங்கோவை அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. உதய பெருமாளை வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு அயலி சிவா வந்து நிரூபிச்சிருந்தாங்க. அடுத்தது இந்த பென்டிரைவரை எப்படி வந்து அவங்க மீட்டெடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.